லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்ன.
இன்றைக்கி நடந்த muthuramalingadevar குரு பூஜையில் நடந்த ஒரு பிரச்சனை, ஸ்ரீதர் வாண்டையார் வந்து உள்ளே வேலை செய்கிற பூசாரி அடித்தது மிகப்பெரிய பேசப்பொருளாக இருக்குண்ணா. அடித்தது சரியா தவறா, எதுக்கு அவர் அடிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ஏ இதெல்லாம் என்னங்க இது கேள்வி? அடித்தது சரியா தவறான்னு நீயா நானா மாதிரி இது நிகழ்ச்சி நடத்துவீங்க போல இருக்கு.
இல்லை, அவர் உரிமை இருக்குது, இல்லைப்பா என்ன இருக்குது அப்படின்னு பேசிக்கிறாங்க.
அடித்தது த ஏதோ உரிமை, அடிக்கிறதுக்கு உரிமை இருக்கா? அடிக்கிறதுக்கு உரிமை இருக்கா? ஸ்ரீதர் வாண்டையார் இல்லை, எந்த வாண்டையாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, ஒரு நிகழ்வில் வந்து கலந்துக்க போகிறீங்கன்னா அந்த அந்த இடத்துக்கு பூசாரி அவங்க தான்.
ம்
அவங்களுக்கு மரியாதை, அவங்க பேச்சு தான் அங்கே முதன்மையானது. போனீங்களா, மலர் வளையம் வச்சிங்களா, கும்பிட்டீங்களா, சத்தெல்லாம் மாறணும்.
ம்
இப்படி ஒவ்வொரு முறையும் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதை பண்ணுறாங்க. ஆகவே ஸ்ரீதர் வாண்டையார் வந்து செய்தது மிக மிக வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
ம் ம்
அந்த சமூக மக்களும் வந்து இதை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த இதுக்கு தேவர் சார்ந்த பூஜை நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு பண்ணுறவங்க அவங்க வந்து இதை வந்து வேடிக்கை பார்க்கக்கூடாது.
ம் ம்
ஏன்னா இது ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகுறது? பொதுவாகவே இந்த மாதிரியான குரு பூஜைகள் நிகழ்ச்சிகள் தென் மாவட்டங்களில் நடக்க ஆரம்பித்தாலே ஒரு சமூக பதட்டங்கள் வருது. உண்மையில அப்படி வரக்கூடாது.
ம்
இப்போ இந்த மாதிரியான முன்னோர்களை வழங்குறோம் அப்படின்னா, மரியாதைக்குரியவர்களை நம்ம வந்து நினைவுபடுத்தி வழங்க போகிறோம் அப்படின்னா, அது வந்து ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நிகழ்வாக இருக்கணும்.
ஒரு பேரணி மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி
ரொம்ப அமைதியாக இருக்கணுங்க. நம்ம தலைவர்களை மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து அவ மரியாதை செலுத்திட்டு போகணும்.
விரும்பணும்.
அதுதான் வந்து ஒரு பண்பாக இருக்கணும். ஆனால் இந்த குரு பூஜைகள் வந்தால் வந்து ஒரு காவலர்களை குவிக்கிறதும் இது பண்ணுறதும் அப்படிங்கிற பதட்டம் இருக்குல்ல, அப்போ நம்ம சமூகம் இன்னும் வந்து மேம்படலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். எல்லா எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் பொதுவாக தான் சொல்கிறேன். எல்லா எந்த குரு பூஜை எது, ஒரு பக்கம் வந்து குயிலி சாம்பவி நிகழ்ச்சிக்கு ஒரு அது ஒரு குரு பூஜை அது போகும். இங்கே வந்து இமா ஆமாம் எல்லாருக்குமே தான்.
யாராக இருந்தாலும் சரி.
இமானுவேல் சேகரனாருக்கு நடக்குது, முத்துராமலிங்க தேவருக்கு நடக்குது, இப்படி வரிசையாக நிகழ்வுகள் அதை வந்து ஒரு பதட்டத்துக்குரிய நிகழ்வாக மாற்றுறது இனி வரும் காலமாவது மாறணும். அப்போ அதுதான் வந்து ஆரோக்கியமான சமூகமாக இருக்கும். எல்லாரும் வருவோம், நம்ம பெரியவரும் முன்னோர்கள். நம்ம இன்றைக்கி வந்து இந்த விஷயத்தோட இன்னொரு விஷயத்தை நான் ரொம்ப மகிழ்ச்சியாகவே சொல்கிறேன்.
ம்
ரொம்ப எனக்கு அந்த நிகழ்ச்சி அந்த காணொலியை நேற்று பார்த்தப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. மதுரை அறுபத்தி ரெண்டாவது வார்டு கவுன்சிலரு, அவர் பேர் ஜெயச்சந்திரன் நினைக்கிறேன்.
கவுன்சிலர். ம்
அவர் ஒரு அழகான ஒரு இதை செஞ்சுருக்காரு. அதில் வந்து சில சட்டமீறல்கள் இருக்குன்னு வைங்களேன். ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காரு, போர்டு வச்சுருக்காரு. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இந்த குரு பூஜையை ஒட்டி அவர் ஒரு போர்டு வைக்கிறாரு. அதில் வந்து ambedkar அவர்களுடைய புகைப்படமும் வைக்கப்பட்டு அவருடைய சொன்ன கருத்துக்களும் தேவரையா முத்துராமலிங்கன் தேவர் அவர்கள் வந்து குறிப்பிட்ட கருத்துக்களும் வைக்க வைக்கிறாரு.
அந்த வார்த்தையும் கீழே பொறிக்கப்பட்டது.
அதில் எல்லாரும் இணைந்து அந்த இதை வைக்கிறாங்க.
ஆனால் அந்த நிகழ்வை ஒட்டி அவ்வளோ ஃப்ளெக்ஸ் இது வச்சுருக்காங்க பேனர், அதெல்லாம் காவல்துறைக்கு உறுத்தவில்லை. ambedkar muthuramalingadevar அப்படிங்கிற இது வந்து உறுத்தலாக இருக்குது. ரெண்டு பேரும் சொன்னது ஒரே பொருள், ஒரே விஷயம், சமத்துவம் அப்படிங்கிறத. ஆனால் காவல்துறைக்கு அது உறுத்துது. காவல்துறைக்கு உறுத்துது அப்படிங்கிறது வெறும் காவல்துறை இல்லை, அதுக்கு முன்னாடி அதிகார மையங்கள் இருக்குது, திராவிடம் இருக்குது, திமுக இருக்குது.
ம்.
இந்த அதிகார மையங்களுக்கு இந்த இல்லை எதுக்கு பதட்டம் ஆகணும்னு கேட்குறேன்.
இல்லை, இது ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்துன்னு கூட அவங்க தவிர்த்திருக்கலாம் இல்லையா?
அதை தான் நான் கேட்குறேன்.
வேணாம் அப்படின்னு.
ambedkar ஐ வந்து ஏன் நீங்கள் வந்து ஒரு சாதியத்துக்குள்ளே அடைக்கிறீங்க? தேவர் அவர்களை ஏன் ஒரு சாதியத்துக்குள்ளே அடைக்கிறீங்க?
ம்.
அப்படி அடைக்கக்கூடாதுல்ல. இப்போ சரி, முன்னொரு காலத்தில் முன்னாடி இப்படி ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு சண்டைகள் இருந்தாலும் நடந்துச்சு வச்சிச்சின்னு விடுங்களேன் சார்.
ம்.
இனிமேல் அடுத்த தலைமுறை வந்து அதை வச்ச அவர் வந்து அந்த சமூகம் கூட கிடையாது, அவர் வேற ஒரு சமூகம், தேவர் சமூகம் கூட, மறவர் சமூகம் கூட இல்லை, அட்டவணை சமூகம் கூட இல்லை.
ஆமாம்.
அவர் அவர் வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அவர் இணைத்து அதை வைக்காரு. ஒரு புரிதல் வரணும், சமூகத்துக்குள்ள பதட்டம் வரக்கூடாது, மகிழ்ச்சி எல்லார்கிட்டையும் அன்பு பரவணும் அப்படிங்கிறத நோக்கத்தை தான் வைக்காரு. அவர் அந்த பத்திரிகையாளர்கிட்ட கூட அதை சொல்கிறாரு, நாங்கள்லாம் ஒன்றா தான் இருக்கோம், அந்த நாங்கள்லாம் ஒன்றா தான் இருக்கோம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான வார்த்தை தெரியுமாங்க. அது வந்து நாங்கள்லாம் ஒன்றா இருக்கோம் அப்படிங்கிறதே உங்களுக்கு எவ்வளோ பதட்டத்தை உண்டு பண்ணுது.
ம்.
இல்லை, எங்கள் அண்ணன் தம்பி முன்னாடி சண்டை போட்டான்னு வச்சுட்டானுங்க, தாத்தன் பாட்டன் வெட்டிக்கிட்டான் செத்துட்டான் விடு. இப்போ நாங்கள் அண்ணன் தம்பிகள் வந்து புரிஞ்சு நாங்கள் வந்து ஒத்துமையாக இருக்குன்னு நினைக்கும் போது அதிகார மையம் என்ன பண்ணணும்? சரி, அது நல்ல ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு தானே விடணும். அதுக்கு மு பர்மிஷன் வாங்கலைங்கிற ஒரு கா காரணத்தை வைக்கிறீங்க. சரி, அது சட்டப்படி தவறு தான்.
ம்.
அது பர்மிஷன் வாங்கலைன்னா அங்கே வச்ச ஐநூறு ஆயிரம் மற்ற போஸ்டருக்கு வந்து பர்மிஷன் வாங்கியிருக்கா? நீ அதுக்கு எப்படி அனுமதி கொடுத்த, எப்படி வைக்க விட்டீங்க?
இல்லை.
இதை தூக்கணும்னா அதை வை அதையும் தூக்க தானே செய்யணும். அப்போ அதை தூக்காமல் இருக்கிறீங்க, ஆனால் இதை தூக்கணும்னா உங்களுக்கு எங்கே பிரச்சனை இருக்குது? muthuramalingadevar அவர்களும் ambedkar அவர்களும் ஒரே புள்ளியில் இணைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற பதட்டம் வருதுல்ல. ரெண்டுமே ரெண்டு சமூகங்களுடைய குறியீடாக மாறுறாங்க. இவங்க எப்படி ஒன்று சேரலாம்? இவங்க ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி வெட்டிக்கிட்டு தானே இருக்கணும். அதானே திராவிட சூது, அதுதானே அதில் வருது. அந்த காவலர் தெரிஞ்சு செஞ்சாரு செய்யாத யார்? அவருக்கு வந்து என்னென்னா, என்னடா இந்த போட்டோவில் ambedkar போட்டோ வச்சுருக்காங்க, ஐயோ ஏதோ இதாயிரும் போல இருக்கு அப்படின்னு அவர் அதில் இருந்து சொல்கிறாரு. நம்ம அதை அந்த அவர் சொல்கிற விளக்கம் சொல்கிறாரு அப்படின்னா அதை கடந்து போயிருக்கலாம்ல. அப்போ அதை எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எங்கேருந்து வருது? அப்போ இது திராவிடத்தின் பதட்டம். தமிழின குழுக்கள் வந்து ஒன்று சேர்றாங்க, ஒற்றுமையாக மாறுறாங்க. இதெல்லாம் வந்து இப்போ தமிழ் தேசிய கருத்தியல் அரசியல் வந்து பேச ஆரம்பிக்கும் போது தான் இந்த எண்ண அலைகள் வருது. அந்த சகோதரருக்கு எப்படி இது வந்திருக்கும், நம்மளாம் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எப்படி வந்திருக்கும்?
ம்.
இந்த இதை வச்சு இந்த மாதிரி நிகழ்வுகளை வச்சு பதட்டத்தை உண்டு பண்ணுறாங்க, இதெல்லாம் உடைக்கணும், அப்போ நம்ம இப்படி ஒரு இதை வைப்போம் அப்படிங்கிற எண்ணம் வருது இல்லை. மாற்றம் சமூக இணக்கம் தானே, இணக்கம் தானே அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போகும்.
இணக்கம் இருக்கணும்.
சமாதானம் தானே. இன்னைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனம் காசா மீதான இது நிறுத்தும் போது குண்டு விழுதல் நிறுத்தப்படுது, போர் நிறுத்தம் அப்படின்னா எவ்வளோ மகிழ்ச்சி வருது. அதே தானே வந்து சும்மா சும்மா ஏதோ ஒன்று சம்மந்தம் இல்லாமல் எல்லாம் வெட்டிக்கிட்டு சாதியின் பேரில் வெட்டிக்கிட்டு சாகிறாங்க, அதை தூக்கி தூர போடுங்கடா அன்பாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறது வந்து வரவேற்கக்கூடியது தானே. இது அரசு முன்னெடுக்க தானே செய்யணும். ஆனால் அரசுக்கு இந்த பூஜைகளை வச்சு பதட்டத்தை உண்டு பண்ணுறது தான் முக்கியமாக இருக்குது. பதட்டமாக இருந்தால் ஓகே, அப்போ பதட்டம் இருக்கட்டும், அப்போ பதட்டம்னா சண்டை வரும்.
மக்களை பதட்டமாகவே வச்சுக்கணும்.
ஆ ஆனால் அன்பாக இருந்துடக்கூடாது. ஏன் நாங்கள் என்னடா நீங்கள் அன்பாக இருக்குங்க, தப்பாச்சே, இது சரிபடாத அப்படிங்கிற எண்ணத்துலேருந்து இது வருது அப்படிங்கிறத நம்ம இது ஏன்னா கேட்டால் அதை வந்து அந்த தோழரை அந்த நண்பரை நான் வந்து பாராட்டுகிறேன். ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவர் கூட நின்ற மற்றவர்களுக்கு இந்த இதை வந்து ஒருங்கிணைத்தவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இதை அப்படியே முன்னெடுப்பாக போட்டு அது அப்படியே பரவட்டும், இந்த அன்பு தீ பரவட்டும், நல்லவட்டா நல்லதாக இருக்கட்டும்.
அந்த இணக்கமாக இருக்கிறாரு அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று இது பண்ண, அதிலிருந்து என்னென்னா சீமான் வந்து வைகோவோடு சமரசம் ஆயிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு வருது. இந்த ரெண்டு பேரும் ஒன்று சார்.
அப்படியே ஒரு ஒரு செகண்டில் அப்படியே வந்து சீமான் அவர்கள் மீது பாயும் தம்பியாக மாறிட்டீங்களே.
ஆமாம் ஆமாம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதில் வந்து எனக்கு எதுவும் தவறும் இருக்கிற மாதிரி இல்லை. சீமான் அவர்கள் இந்த சீமான் அவர்கள் மட்டும் இல்லை, மற்ற எல்லா தலைவர்கள்ட்டுமே இந்த நாகரிக பண்பு அவசியம்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இதெல்லாம் கருணாநிதி ஜெயலலிதா காலத்தில் தான் வந்து இந்த மாதிரி இருந்தது. அங்கே பார்த்தா இங்கே சிரிச்சா சிரிச்சாலே பதவி, காலியை தூக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சூழல் இருந்தது. அதெல்லாம் போகட்டும்.
ம்
கருத்தியல் ரீதியாக முரண்பாடு இருக்கா? முரண்பாடு இருக்குது. கருத்தியல் ரீதியாக சண்டை போடுவோம், நம்ம மாறி மாறி பேசுவோம், கருத்து ரீதியாக யுத்தம் பண்ணுவோம், வைப்போம், அது வேற. சக மனிதர்களை மனிதர்களை பார்க்கும்போது புன்னகைப்பதும் அரவணைத்துக் கொள்வதும் இயல்பானது. அதில் அதில் வைகோ அவர்கள் வந்து தமிழ் தேசியர்கள் வந்து வைகோ அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டவர்கள்.
ம்
ஏன்னா அவர் தான் வந்து நம்மளோட ஞானக்கண்ணை திறந்து வைத்தவர். தமிழ் கொஞ்சம் பேர் வந்து திராவிடத்தை வீழ்த்தி போடலான்னு தமிழ் தேசியம் சொல்லிட்டு கொஞ்சம் பேர் வந்து வந்துக்கிட்டு இருக்கான். நம்ம அதிமுக திமுக பிஜேபி எதில் இருந்தாலும் திராவிடம்லாம் ஒன்றா நிற்கணும் அப்படின்னு சொன்ன வைகோ அவர்கள் வந்து வரலாற்று பொக்கிஷமான வார்த்தை. அதிலிருந்து தான் நமக்கு வந்து விழிப்புணர்வு. ஓஹோ, அப்போது இந்த இதுதான் யாருக்கு எதிராக நீங்கள் வந்து ஒன்று சேரணும்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பார்க்கும்போது வைகோவுடைய அந்த இது புரியுது நமக்கு. அரசியல் என்னன்னு தெரியுது, திராவிடத்தின் பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறதுனுடைய அரசியல் என்னதுன்னு தெரியுது. அப்போ தமிழனா ஒன்றும் சேரக்கூடாது அப்படிங்கிறது தான் இது. அந்த வைகோ அவர்களே இன்றைக்கி வந்து சீமான் அவர்களோட வந்து பாராட்டிட்டு தான் போகிறாரு. இந்த பண்பு வரவேற்கக்கூடியது, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. சீ வைகோ அவர்கள் வந்து கட்சி முடிஞ்சு போச்சு, இன்றைக்கி ஒரு சீட்டோ ரெண்டு சீட் கிடைச்சாலே பெரிய விஷயங்கிற நிலையில் அந்த கட்சி இருக்குது.
ம்
ஆனாலும் திராவிடம் அப்படிங்கிறதுல அவர் ஒரு இதாக இருக்கார்.
உறுதியாக இருக்கார்.
சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலில் இருக்கார். சீமான் அவர்கள் தமிழ் தேசிய பாதையிலேருந்து விலகி போகிறாருன்னா போட்டு துவம்சம் பண்ணலாம். அது இல்லையே, ஒரு சந்திப்பு நடக்கிறத வச்சு வந்து இந்த ஆர்வக்கோளாறு தம்பிகள் வந்து அண்ணன் அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார் அதெல்லாம் வந்து அவசியம் இல்லை. படிங்கடாடி படிங்க, அர அரசியலாக வந்து அரசியல் ரீதியாக இருங்க.
ம்
இப்படி சந்திக்கிறனால யாரையும் யாரையும் நம்ம வெறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சந்தி ஒருத்தரை சந்தி எதிரியை சந்திப்பதாலே நம்ம வந்து அவர்களுக்கு விலை போய்விட்டோம் அப்படிங்கிறதும் அவசியம் கிடையாது.
சம் ஓகே.
அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர்களை கருத்தியல் ரீதியாக தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து எதிர்க்கிறாரா, திராவிடத்தை விமர்சிக்கிறாரா, திராவிடத்தை எதிர்த்து களமாடுகிறாரா, அதில் ஏதாவது தடுமாற்றங்கள் இருக்குன்னா அதில் சீமானை போட்டு அம்பலப்படுத்தணுங்கிறேன்.
ம்
அதில் அப்படி எதுவும் இல்லாத பட்சத்தில் இந்த சந்திப்புகளை வச்சுலாம் வந்து சும்மா பாயிறதெல்லாம் வந்து நம்மளுடைய பக்குவமற்ற முதிர்ச்சியற்ற தன்மை தான்.
இப்போ டிடிவி தினகரன், செங்கோட்டையன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்க யாருமே இப்போ அதிமுக கட்சியில் இல்லை. இப்போ இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குரு பூஜையில் சந்திச்சிருக்காங்க, ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க.
செங்கோட்டையன் அதிமுகவில் தானே இருக்காரு.
அவர் கட்சியில் இருக்கிறாரு, ஆனால் என்னை கட்சியை விட்டு நீங்கள் நீக்கினாலும் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க.
ம்
இதனால் இப்போ அதிமுகவுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை இவங்க என்ன பண்ணுவாங்க?
ஒரே மந்தையில் இருந்த ஆடுகள் ஒன்றிணைந்த மாதிரி ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக பிரச்சனைலாம் வர்ற மாதிரி எனக்கு தெரியல.
அப்படி இருக்காங்க.
எடப்பாடியே அப்படி ஒன்றும் இவர்களால் நெருக்கி இது பண்ண அந்த இடம் இல்லை, அந்த சூழல்ல இல்லை.
ம் இணை இணைக்கிறதுக்கான வாய்ப்பு எதுவும் கிடையாது.
தேர்தல் நேர தேர்தல் நேரத்தில் எடப்பாடி அதில் வந்து உறுதியாக இருக்கார். இவர்களை திரும்ப உள்ளுக்குள்ளே சேர்த்தா வந்து தன்னுடைய இருப்பு காலியாயிரும் அப்படிங்கிறதுல எடப்பாடி கவனம். ஏன்னா அமாவாசை தானே,
ம்
அமாவாசை அவர்களுக்கு எப்படி வந்ததுங்கிறது தெரியும்ல. அந்த வந்த இடத்த வந்து அப்போ மணியன்களை காலி பண்ணிட்டு தானே வருவாங்க. மணியன்களை திரும்ப நாற்காலில் உட்கார விட மாட்டாங்கல்ல, கஷ்டப்பட்டு ஏறி உட்கார்ந்த நாற்காலில். அதனால் எடப்பாடி இந்த விஷயத்துலலாம் வந்து விட்டு கொடுப்பாருன்னு எனக்கு தோணல. இருந்தாலும் இவர்கள் வந்து வேறு மாதிரி வந்து ஒரு விஜய் தலைமையில் ஒரு அணி ஃபார்ம் ஆகலாம், விஜய் கூட சேரலாம் அப்படிங்கிற மாதிரி காய் நகர்த்தல் நடக்கலாம்.
ம் ம்
டிடிவி இந்த அணிகள் வந்து விஜய் கூட சேரலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரி காய் நகர்த்தல் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
ம்
இப்போ இன்னொரு விஷயம் தெளிவுபடுத்தப்படுது.
ம்
கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாடு இருந்ததோ அதே நிலைப்பாடு தான் வந்து இப்பவும் இருக்குது அப்படிங்கிறத விஜய் தரப்பு உறுதிப்படுத்தியிருக்காங்க.
தவெக.
அப்போ வந்து பழனிசாமி அவர்களுடைய எதிர்பார்ப்பில் மண் விழுந்ததா அப்படின்னு இல்லை, ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்
பழனிசாமி எப்படியாவது விஜயை கூட்டணியில் சேர்த்துடணும்னு துடிக்காரு. விஜய்க்கு சில சிக்கல் இருக்குது, பாஜக இவ்வளோ பேசிட்டு திரும்ப இதில் போய் சேர முடியாதுங்கிற சிக்கல் இருக்குது.
ம்
அப்போ அதை செய்ய முடியாது.
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து இவர்கள் யாரும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறத உட்காந்துட்டு அண்ணாறிவாலயத்தில் உட்காந்துட்டு தீபம் வளர்த்து பூஜை அக்னி குண்டை எழுப்பி பூஜை பண்ணி இந்த இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதை மாதிரி பண்ணலாம் போல இருக்குது. ஏ விஜய் மட்டும் அதிமுக கூட்டணி போயிடக்கூடாதுன்னு திமுக ப திமுக பதட்டத்தில் இருக்குது.
அவர் தனியாகவே இருக்கணும்.
எங்கே விஜய் அதிமுக கூட்டணி போனால் டோட்டல் கால நிலவரம் கதை மா மாறி போகும். அப்போ விஜயை தனியாகவே வைக்க வேண்டும். அதுக்காக தான் விஜய் இன்னை வரைக்கும் கைது பண்ணல.
ம்
மற்ற விஜய் ஆட்கள் கூட இருந்தவங்களாம் விரட்டி விரட்டி இது பண்ணால் விஜய் சவால் விட்டார்.
ம்
விஜயை டச் பண்ணவே முடியல. திமுக ஏன் டச் பண்ண முடியாதுன்னு இல்லை, டச் பண்ண விரும்பவில்லை. விஜயை தொட்டால் வந்து விஜய்க்கு அது வந்து பெரிய பூமாகும், மைலேஜ் ஆகும். அவர் வந்து அதிமுக அணி கூட சேர்றதுக்கான நியாயத்தை உருவாக்கும். அப்போ விஜயை தனியாகவே வைக்கணும், விஜய் அதிமுக கூட்டணியில் சேர்ந்துடக்கூடாது. அந்த வேலையை வந்து கூட இருக்கிற ஆட்கள் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அப்போ வந்து அதன் காரணமாக இந்த கருத்து வெளியே வந்திருக்கலாம்.
ஓகே,
ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் என்னன்னாலும் மாறலாம்னு வைங்களேன். இப்போதைக்கு இது பார்க்கும்போது எடப்பாடி அவர்கள் தலையில் இடி விழுந்தது போல் தான் இருக்குது.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம். நன்றி.
நன்றி.